வராங்க. ஆ. ஒரு
என்ன நீங்க எதுவுமே கடையில் கேட்க மாட்டாங்க என்ன?
குழந்தைக்கு துணி ஆர்டர் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி தான் வந்திருக்கு. இது போட்டு 2 வாரம் ஆச்சு. எல்லாம் வெள்ளை கலராக. Good morning. காலையிலேயே ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க.
ஏய், சாமி கொடுங்க.
நான் சொல்லுறேன். அச்சக்கு டாட்டா சொல்லுமா. ம். அச்சன் போய். ம். அச்சன் போய். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சப்பாத்தி தான். எங்கள் மூத்தார் அங்கே டீ குடிச்சிட்டு இருக்காரு. ஹஸ்பண்ட் பேக் பண்ணிட்டு போயிட்டாங்க. சப்பாத்திக்கு கறி பார்த்திங்கன்னா தக்காளி தொக்கு தான். நல்லா அப்படியே தொக்காக பண்ணியாச்சு. தண்ணி ஊற்றவே இல்லை, அப்படியே தொக்காக ட்ரையாக பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் ராதிகா அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு பர்த்டே. அவங்க ஹஸ்பண்ட் பேர் சிவான்னு சொல்லியிருந்தாங்க. ஹாப்பி பர்த்டே சிவாண்ணா, என்ஜாய் பண்ணுங்கள், அடித்து பொழிங்க பர்த்டேவே. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் சிம்பிளாக முடிஞ்சிடுச்சு. காலையில் டைமு. சூடாக டீ இருக்குங்களா, இது எங்கள் மூத்தார் தான் போட்டாங்க. ஆவி பறக்க பறக்க. இங்கே தண்ணி இப்போ தான் வச்சுருக்காங்க. ஆனால் இன்னும் கொதி வரல, இனிமேல் தான் கொதி வரும். கொதி வரும்போது தான் தண்ணி கலரே மாறும். அதோடு இதுதான் தக்காளி சட்னி. ரொம்ப ட்ரையாக பண்ணியிருக்காங்க இல்லையா, அதனால் கொஞ்சமாக இருக்குது. ஹஸ்பண்ட் வந்துட்டு ஏர்லி மார்னிங்கிறதுனால பேக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மாவு இதுக்கப்புறம் தான் செய்வாங்க பூரி வீட்டில். யார் யாரோ என்னென்னவோ பண்ணுறோம், நாங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. எங்கள் மாமியார் எப்போ பாரு இந்த சுவிட்சு போர்டில் தான் வைக்கிறாங்க. பட் எனக்கு அதில் விருப்பம் இல்லை. நான் நிறையா வாட்டி சொல்லிட்டேன், ஆனால் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஊதி ஊற்றி தூக்கிட்டு வந்து எங்கே வச்சுருக்காங்க பாருங்களேன். ஹஸ்பண்ட் போனதுக்கப்புறம் காலையில் ஒரு குட்டி கான்வர்சேஷன் நடக்கும் எங்களுக்குள்ள.
போயிட்டு நேற்று தான் வந்தேன்.
அனுப்பி விடுங்க, அந்த அண்ணியா வீட்டுக்கு தானே சொல்லுறாங்க.
ஆ, நீ வேற.
எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போகணுன்னா அடம் பிடிக்கிறாங்க எங்கள் மூத்தார். அதை தான் பேசிகிட்டே இருக்காங்க. எங்கள் நாத்தனார் சென்னையிலேருந்து பெங்களூர் ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. இப்போ தான் ஷிஃப்ட் ஆனாங்க. அதனால் அங்கே போகணுன்னு மூத்தார் வந்துட்டு 2-3 நாளாக ஒரே அடம் வீட்டில். நேற்று கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி பெண் பிள்ளையை பெற்றிருக்கேன், சேவிங்ஸ்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். நான் பேர் சொல்லலை, அவங்க தப்பாக எடுத்துக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. உண்மையிலே ஆனஸ்டான ஒரு அட்வைஸ் தான். இந்த காலத்தில் அடுத்தவங்களோட லைஃப்பில் வந்துட்டு இவ்வளோ அக்கறைலாம் யாரும் எடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. உண்மையிலே இப்படி தான் சொல்லுவாங்க பெரியவங்க வந்துட்டு, கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், ஊதாரித்தனமாக சுற்றாதீங்க, இப்படி இருங்க, அப்படி இருங்க, அதெல்லாம் ரொம்ப அக்கறை வச்சு பெரியவங்க தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. உண்மையிலே எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். இந்த அட்வைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நாள் கழித்து அவங்க ஒரு கமெண்ட் போட்டாங்க. நான் உடனே ரிப்ளை பண்ணேன். எனக்கு உங்களை பிடிக்கும்.
ஒன்று போதும், ஒன்று போதும்.
கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு என் மேலே கோவம் இருக்குது. இருந்தாலும் அடிக்கடிக்கு வந்துட்டு ஏதாவது சொல்லுவாங்க. நானும் நோட்டீஸ் பண்ணுவேன் அவங்கள, என்ன பேசுகிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நேற்று கமெண்ட்ஸை பார்த்துட்டு நான் சொன்னேன் ஹஸ்பண்ட் கிட்ட, காமிச்சேன். ஹஸ்பண்ட் சிரித்தாங்க. பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு சொன்னேன் நான். அவர் சிரிச்சுட்டு போயிட்டாங்க. பூரி சுட்டுட்டு இருக்காங்க வீட்டில். எங்கள் எல்லாருக்குமே பூரி, மூத்தாருக்கு மட்டும்தான் சப்பாத்தி. அது என்னென்னா மூத்தார் வந்து ஆயில் ஐட்டம்ஸ் அதிகமாக எடுக்க மாட்டாங்க. அவர் பூரி விருப்பப்பட மாட்டார், சாப்பிட மாட்டார் ஃபஸ்ட்டு. அதனால் அவருக்கு மட்டும் செப்பரேட்டாக சப்பாத்தி சுட்டுட்டு இருக்காங்க. எங்கள் மூத்தார் வந்துட்டார். அவரே நானே சுடுறேன்னு சொன்னார். ஆனால் எங்கள் மாமியாருக்கு திருப்தி இல்லை. அவரையும் திட்டி வெளியில் அனுப்பிட்டாங்க. அது என்னவோ தெரியல, கிச்சனில் வேறு யார் வந்தாலும் மாமியாருக்கு பிடிக்காது.
மறைச்சிடுறேன்.
யார் வந்தாலும் ஏதாவது குறை சொல்லி வெளியில் அனுப்பிடுவாங்க.
ஆ, இந்தாண்ட மறைச்சு.
வழக்கம் போல் துணியெல்லாம் காய போட்டுட்டு கிளம்பிட்டேன் நான். வெயில் நல்ல வெயில். நம்ம பூச்செடியில் ஒரு 5-6 பூ பூத்துருக்கு. பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. ஆனால் பறிக்க தான் முடியல. அப்படியே பார்த்து நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். அங்கேயும் ரோஜா இருக்குது. மதிய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாப்பாடு உலைக்கு போட்டுட்டேன் நான். இப்போ கொதிச்சுட்டு இருக்குது. இது ஆஃப் பாயில் இல்லையா, சீக்கிரம் வெந்துடும். அதோட உருளைக்கிழங்கு கறி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க, பொரியல் கட் பண்ணி வேக வச்சுட்டு இருக்கேன். இப்போ வெந்துடும். இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்தில் வேகிற ஸ்டேஜில் தான் இருக்குது. சாப்பாடும் வெந்துடும். ரெண்டுமே சைட் பை சைட் வேலை நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி கிள்ளி போட்ட சாம்பார் வைக்கிறேன்னு சொல்லிட்டு மாமியார் இறங்கிட்டாங்க சாம்பார் வைக்கிறதுக்கு. பருப்பும் ஜீரகமும் போட்டிருக்காங்க. இது அவங்க ஸ்டைலு. எங்கள் மாமியார் கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதை அப்படியே உடச்சி போடுவாங்க, இல்லைன்னா ஒரு கத்தியால் கட் பண்ணி போடுவாங்க. சொல்லலை, கத்தியால் கட் பண்ணி போடுறாங்க. வழக்கம் போல் மூத்தார் ஜெயச்சந்திரன் கிளம்பிட்டாரு. நாங்கள் இப்போ சமையலில் பிஸியாக இருக்கேன். இது வந்துட்டு கிள்ளி போட்ட சாம்பாருக்கு கட் பண்ணி வச்சுருக்காங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை. இது வெந்துருச்சு நல்லாவே. அதனால நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
பருப்பெல்லாம் கழுகி எடுக்கிறாங்க எங்கள் மாமியார். ஆக்சுவலி நான் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுவேன், அவங்க கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுவாங்க. கேட்குற ஹெல்ப் மட்டும் தான் நான் பண்ணி கொடுப்பேன். அவ்வளோதான், பருப்பில் எல்லாமே கொட்டிட்டாங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, அதோட மஞ்சத்தூள்.
இது வீட்டு மஞ்சத்தூள் தானே, நல்லா கலரு கொடுக்கும் அது.
வீட்டு மஞ்சத்தூள் இல்லை, இது வாங்கின மஞ்சத்தூள்.
வாங்கினதா?
வீட்டு மஞ்சத்தூள் இல்லை.
ம்.
இது பழைய தேங்காய் எண்ணெய், ஸ்டாக் இல்லை. இது வந்து நாங்கள் வரும்போது எடுத்துகிட்டு வந்த தேங்காய் எண்ணெய், அது கொஞ்சோண்டு இருந்து ஊற்றிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், நான் பாப்பா பார்த்துக்க கிளம்பிட்டேன். பாப்பா தூங்கி இருந்தாங்க, இப்போ எழுந்துட்டாங்க. நான் கிளம்பிட்டேன். மாமியார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பையனும் பாப்பாவையும் நான் தான் பார்த்துக்கணும், அதனால் நான் கிளம்புறேன். பாப்பா தூங்க வச்சுட்டு மறுபடியும் நான் வந்துட்டேன் கிச்சனுக்கு மாமியாருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்கள், காய் வெந்துருச்சு, ஆஃப் பண்ணி வச்சது. இது வந்துட்டு உருளைக்கிழங்கு மசாலா கறி பண்ணுறோம் இல்லையா, அதனால் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் ரெடியாக இருக்குது. அதை மாமியார் தட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி பேஸ்ட்டாக தான் அரைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்க கையிலன்னு அடித்து போட்டுக்கிறேன் விடுமா அப்படின்ட்டாங்க. அது என்னென்னா, இஞ்சியும் பூண்டும் தனித்தனியாக கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுவாங்க. அப்படி தான் மாமியாருக்கு பிடிக்கும். ஆனால் அது பச்சையாக அது வந்துட்டு நரப்படுதுன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க. அது பேஸ்ட்டாக அரைச்சி போட்டால் நல்லாயிருக்கும், எல்லாத்துலேயுமே வந்துட்டு குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக வாயில் கடிபடுற மாதிரி இருக்கா, அப்போது பேஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் மாமியார் பாருங்கள், நான் அரைக்கிறேன்னு சொன்னேன், வேண்டாம் நானே தான் தட்டி எடுப்பேன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க.
எண்ணெய் அதிகமாகிடுச்சா?
ம்.
அரைச்சி வாங்கணும்.
நான் பாப்பாவை தூங்க வச்சுட்டு வரதுக்குள்ளே மாமியார் சாம்பார்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. தாளிப்பு தான் இப்போ ரெடி பண்ணுறாங்க சாம்பாருக்கு. தாளிப்பு போட்டாச்சு சாம்பாருக்கு. இது வந்துட்டு உருளைக்கிழங்கு பொரியலுக்கு ரெடி ஆகுது. இன்றைக்கி சமையல் எங்கள் மாமியாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லாவே அவங்க சாப்பிட்டாங்க. ஏன்னா கிள்ளி போட்ட சாம்பாராக அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து தான் அவங்க கற்றுக்கிட்டு தான் சொன்னாங்க. அவங்க ஏதோ ஒரு 7ஆம் நம்பர் வீட்டில் இருந்தாங்களா, அவங்க தான் கற்றுக் கொடுத்தாங்களாம். இந்த காரக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு இதெல்லாம் எங்கள் மாமியார் செய்வாங்களாம். சிக்கன் மட்டும் இது வரைக்கும் அவங்க செஞ்சது இல்லையா, ஆனால் மீன் குழம்புலாம் சமைப்பேன்னு சொல்லியிருக்காங்க. சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக வச்சுட்டாங்க. புளி கொஞ்சம் நிறையா ஊற்றிட்டாங்க போல இருக்குது, அதனால் தண்ணியாக இருக்குது. உருளைக்கிழங்கை வந்துட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டாங்க. அதோட சாப்பாடு நான் வடித்து எடுத்து வச்சுட்டேன். சீக்கிரம் வெந்துருச்சு, அப்படியே மூடி வச்சுருவோம்.
பக்கத்துலேயே ப்ளே ஸ்கூல் இருக்குது. அங்கே டமால் டுமில் சத்தம்லாம் ஹெவியாக கேட்கும். பாட்டு ஓடும், டான்ஸ் ஆடுவாங்க, பசங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த சவுண்டு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் நமக்கு.
போதுங்களா? ஆஃப் பண்ணிட்டுங்களா? ஓகேங்களா?
எனக்கு ஓகே. மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியும்.
எங்கள் மாமியார் எங்கள் 3 பேர்கிட்டையுமே ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. நாங்கள் 3 மருமக எப்போவுமே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க அவங்க.
தெரிய மாட்டேங்குது.
இல்லை இல்லை, சவுண்டுக்கு.
எங்க நீங்கள் இருந்தீங்களேன்னு கேட்க மாட்டேன். என்ன என்ன பண்ணுறது?
அப்படியே வீட்டு கதைலாம் பேசிக்கிட்டே சமையல் வேலை நடக்குது, அது இதுன்னுட்டு பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி வீட்டு ஃபேமிலி விஷயங்கள். அது ஒன்றும் இல்லை, வீட்டு ஜன்னல் கண்ணாடி லைட்டாக உடஞ்சிருச்சு. பசங்க யாரோ பாலை போட்டு உடச்சிட்டாங்க. அதை ரெடி பண்ணணும். ஹஸ்பண்ட் இப்போ கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. இல்லை மாமியார் இப்போ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
ம், தெரியும். கண்ணாடி உடஞ்ச கண்ணாடி வீட்டில் இருக்கக்கூடாது தெரியுமே, ஏன் தெரியாம?
நான் ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணேனா அதனால் உனக்கு இதெல்லாம் தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபினான்ஷியலி ஒன்று அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? ஒரு வழியாக அந்த கதை இந்த கதை வீட்டு கதைன்னுட்டு ஊர் கதைன்னு பேசிக்கிட்டே நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். நாங்கள் வேலை பார்த்தோன்னா அந்த கதை இந்த கதைலாம் நாங்கள் பேசுவோம். யார் யார் வீட்டில் இந்த மாதிரி மாமியார் மருமகள் ஊர் கதைலாம் பேசுவீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் மாமியார் நல்ல மூடில் இருந்தாங்கன்னா அதெல்லாம் பேசுவாங்க. அதுவும் இல்லாமல் எங்கள் நாத்தனார் வேறு அதை ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு அது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பக்கத்தில் நாத்தனார் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு இதுவாக இருந்தது தான் தெம்பா. இப்போ அவங்க பெங்களூர் ஷிஃப்ட் ஆகிட்டாங்களா, அது கொஞ்சம் வருத்தம் வேறு இருக்குது அவங்களுக்கு.
ஆஃப் பண்ணிட்டு வா.
அவ்வளோதான், லன்ச் முடிஞ்சிருச்சு. நம்ம வீட்டில் லன்ச் பாருங்கள், பப்படம் இப்போ தான் பொரிச்சு வச்சாங்க. அதனால் அப்படி தெரியுது ஆயில் இருக்கிற மாதிரி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும். இது பப்படம் உளுந்துலேயே செய்கிறது. ஷாப்லலாம் கொஞ்சம் மலிவாக தான் கிடைக்கும். உருளைக்கிழங்கு கறி சொல்லியிருந்தேன் இல்லையா, பொரியல், அதுதான் இது. இவ்வளோ நேரம் செஞ்சதே இது தான் நாங்கள் பொரியல். எங்கள் மூத்தாருக்கு பிடிக்கும், அதனால் மாமியார் இன்னைக்கு இதை தான் செஞ்சுருக்காங்க மூத்தாருக்கு வேண்டிட்டு.
கூடவே கிள்ளி போட்ட சாம்பார். என்னென்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாயிருச்சு. விசில் வந்துட்டு தெரியல, பருப்பு அப்படி அப்படியே இருக்குது, கொஞ்சம் வேகணும், வேகலை. அவ்வளோதான். கொஞ்சம் புளிப்பு வர அதிகமாக இருந்துச்சு, தண்ணியாகவும் இருந்துச்சு. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு, டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. எங்கள் மூத்தாருக்கெல்லாம் இந்த கிள்ளி போட்ட சாம்பார்னால் உசுரே கொடுத்துருவாரு. எங்கள் மாமியாருக்கும் ரொம்ப பிடிக்கும், எங்களுக்கும் பிடிக்கும். ஸோ எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும்னுட்டு கொஞ்சமாக வச்சுட்டாங்க. அதோட சாப்பாடு இப்போ தான் வடித்து வச்சது, சூடாக தான் இருக்குன்னு. ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. அங்கே கீழே பேக் இருக்குங்கல்ல, காருக்கு கவர் போடுறதுக்காக அங்கே போயிருப்பாங்க. பேகு ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்திருக்காரு. பேக் பக்கத்தில் இருக்குது பாருங்கள்.
ம், போ கொண்டு வா.
டீ டைமுக்கு ஸ்நாக்ஸ் இல்லை. எங்கள் மாமியாருக்கு வந்து கடிச்சிக்க ஏதாவது இருக்கணும். ஸோ எங்கள் மாமியாருக்கு வேண்டிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் பார்த்து பார்த்து வாங்குவாங்க. உருளைக்கிழங்கு கார சிப்ஸு, அதோட பக்கோடா. எங்கள் மாமியாருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஐட்டம்ஸு. டீ டைம்ன்றதுனால வாங்கிட்டு வந்துட்டார். மிச்சரு, கார மிச்சரு அப்படி தான் நினைக்கிறேன்.
குழந்தைக்கு துணி ஆர்டர் போட்டிருந்தாங்க, இன்றைக்கி தான் வந்திருக்கு. இது போட்டு 2 வாரம் ஆச்சு. நல்லா கலர் கலராக இருக்குங்களா? கேன்சல் ஆகிட்டு திரும்பவும் ஆர்ட்ரு போட்டு திரும்பவும் வந்தது. 2-3 வீக்ஸ் ஆயிடுச்சு. உண்மையிலேயே ரொம்ப ஒர்ஸ்ட்டு. நான் அதுக்கு ஜெயிச்சதுலேயே போய் எடுத்துடலான்னு சொன்னேன். ஆனால் ஹஸ்பண்ட் நான் போட்டுட்டேன், வந்துடும் வந்துடும், டிலே ஆகுது அப்படின்னாங்க. அப்புறம் மறுபடியும் கேன்சல் பண்ணி மறுபடியும் எடுத்துட்டாங்க. 1 2 3 4 5 எல்லாம் வெள்ளை கலராக தான் இருக்குது. வெயிலுக்கு உடம்புக்கு வந்துட்டு தாங்கணும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி எடுத்திருக்காங்க பாப்பாவுக்கு மட்டும்.
வழக்கம் போல் ஈவினிங் டைம் விளக்கேற்றி நாளை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் நாங்கள். இன்றைக்கி கொஞ்சம் டிலே ஆயிருச்சு. ஏன்னா கொஞ்சம் கரண்ட் இல்லை, வேலை, பசங்களை பார்த்துக்கணும். பட் ஓகே தான். எப்போயுமே 6 மணிக்கெலாம் விளக்கேற்றிடுவாங்க. இன்றைக்கி 6:30 ஆயிடுச்சு.
ஒரு வழியாக இந்த நாளும் இன்றைக்கி போயிடுச்சு. நல்ல பொழுதாக எங்களுக்கு.